சேலத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினரை போலீசார் கைது செய்தனர். சேலம் ஜாரி கொண்டலாம்பட்டி, சூரமங்கலம், சீலநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் மஸ்ஜித் வழிபாட்டு கட்டிடங்கள் கட்டுவதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினர் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து காவல்துறையினரின் தடுப்புகளை மீறி ஆட்சியர் அலுவலகம் உள்ளே செல்ல முயன்றதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கையிலே வைத்திருக்கிறோம். இந்த தீர்ப்பின்படி எங்களுக்கு கட்ட நீங்கள் அனுமதி தர மாட்டீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம். மராமத்து செவுத்திலே சுண்ணாம்படிப்பதற்கு கூட நாங்கள் ஆட்சியரிடத்திலே அனுமதி பெற வேண்டுமா? பள்ளிவாசல் செவுத்திலே சுண்ணாம்படிப்பதற்கு சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சியரிடத்திலே அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால், அப்படி ஒரு அனுமதி பெறாமலேயே அத்துமீறி அந்த பள்ளிவாசல்ல நாங்கள் சுண்ணாம்பு அடிப்போம்.